ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருக்குமே இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ தான் நான் வந்து எழுந்தேன். ஸோ எழுந்துட்டு வீட்டுக்கு வெளியே நேற்று கோலம் போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். சரி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்தா அங்கே நடக்கிற கொடுமை நீங்களே கொஞ்சம் வந்து பாருங்களேன். இங்கே பாருங்க, டைம் காலையில் வந்து ஒரு 8:30க்கு மேலே தான் ஆகுது. பனியை மட்டும் அப்படியே கொஞ்சம் சுற்றி பாருங்களேன். பக்கத்தில் இருக்க வீடுங்க, வயல் எதுவுமே தெரியலங்க. அப்படியே பாருங்களேன். உங்களுக்கு நான் இன்னொரு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் காட்டுறேன். பனி வந்து இங்கே மேலே வந்து விழுந்து அது எப்படி தண்ணியாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பனி தான். அந்த அளவுக்கு நம்ம சென்னையில் இன்னைக்கு பனி. சரி ஓகே, இது உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லி தான் நான் மேலே வந்தேன். சரி வாங்க, இப்போ நம்ம கீழே போய் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாம். பொங்கல் பானை கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து புள்ளி வைக்காமல் இது வரைக்கும் பொங்கல் பானை நான் வந்து கோலம் போட்டதே கிடையாது. இத்தனை வருஷம் எங்கள் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷமாக நாங்கள் ஒரே கோலம் தான் போடுவோம் பொங்கலுக்கு. 4 சைடு பானை வச்சு ஒவ்வொரு பானைக்கு நடுவில் வந்து ரெண்டு ரெண்டு கரும்பு, அந்த கோலம் தான் வருஷம் வருஷமாக போட்டுட்ருக்கோம். எங்கள் அம்மா கோலம் போட்டாங்கன்னா நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து கலர் கொடுப்போம், அவ்வளோதான். இல்லை நான் வந்து அவுட்லைன் கொடுப்பேன். இப்போது பொங்கல்னொன்னே சரி ஓகே ஃபஸ்ட் டைம் நம்ம இப்படி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நானாக சும்மா சரி வரைஞ்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரையலே இல்லாமல் வரைஞ்சேன். எப்படியோ ஒரு வழியாக பொங்கல் பானை ஏதோ அப்படி இப்படி சொல்லி நல்லா வந்துருச்சு. தெரியாமல் அப்படியே சும்மா ட்ரை பண்ணது தான். அப்படி இப்படின்ட்டு இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்படியோ ஒரு வழியாக ஃபைனலாக அப்படி இப்படின்னு சொல்லி தெரிஞ்ச டிசைனு, நமக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காட்டி கோலத்தை ஒரு வழியாக ஃபைனலாக போட்டு முடிச்சாச்சு. இப்படி தான் ஃபைனலாக கோலம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது.
ஸோ இங்கே சிங்கில் ஃபுல்லாக பாத்திரம். ஸோ நாங்கள் நிறையா இன்னும் நேற்று தான் க்ளீன் பண்ணோம். இன்னும் கொஞ்சம் மட்டும் க்ளீனிங் வேலை வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட நான் எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து காட்டுறேன், ஓகேவா? இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தூங்கிட்டுருக்கான். ஸோ தொட்டில் தூங்கிட்டுருக்காங்க. ஸோ இந்த வீட்டையுமே நம்ம வந்து இனிமேல் தான் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் பனி பரவாயில்ல. ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொங்கல்ன்றதுனால தலையில் வந்து எண்ணெய் தேய்க்க போகிறோம். ஸோ எண்ணெய் தேய்ச்சிட்டு வேலையை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து எண்ணெய் தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
வீடு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நம்ம வந்து குங்குமமும் மஞ்சள் வச்சு வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசி போட போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் வந்து பருப்பு. ஏன்னா நம்ம ரெண்டு பேருன்றதுனால கொஞ்சம் தான் நம்ம வந்து பண்ணுறோம். டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு போட்டாச்சு.
பக்கத்து வீட்டில் காக்காவுக்கு சோறு வைக்கிறது. சிவா.
இது வந்து சக்கரை பொங்கலுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து வெண்பொங்கல் சாதத்துக்கு வைக்க போகிறோம்.
வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெண்பொங்கல், இது வந்து சக்கரை பொங்கல். ஸோ இப்போ வந்து எது வந்து ஃபஸ்ட்டு கொதிக்க போகுதுன்றது தான் ரெண்டுத்துக்குள்ளே கேம், ஓகேவா? நம்மளும் அதான் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்ருக்கோம், எது ஃபஸ்ட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டுமே வந்து ஒரே டைமில் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். கிரிக்கெட் மேட்ச் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது, யார் வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி. இப்போ நம்ம இது வந்து அக்கா, இது வந்து தங்கச்சி. ஸோ யார் வின் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம். தங்கச்சி அப்படியே நின்றுட்டாங்க. இப்போ அக்கா வந்து வரப்போகிறாங்க. எல்லாரும் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கடைசியாக நம்ம வீட்டில் தங்கச்சியும் பொங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல். பொங்கல் வந்து பொங்கி முடித்தோடனே நம்ம வந்து காயை வந்து கட் பண்ண வந்தாச்சு. நாங்கள் வந்து எப்போவுமே இப்படி தான், ரெண்டு பேருமே வந்து எந்த வேலை இருந்தாலுமே ஷேர் பண்ணி பார்த்துப்போம். எனக்கும் வேலை பார்த்த அந்த கஷ்டம் இருக்காது. அப்படின்றதுனால அவங்களுக்கும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கெல்லாம் உங்கள் ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்களான்றதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெண்பொங்கல் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி சுட சுட சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சமையல் பார்த்துட்டு இருந்த சைட்லேயே நம்ம அப்படியே சாமியும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து முடிச்சிட்டோன்னே சாமிக்கெல்லாம் எடுத்து வச்சு நம்ம வந்து கும்பிட வேண்டியதான். சாமி கும்பிட்டுட்டு காக்காக்கு வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். என்ன சாமி ஃபோட்டோ இப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க. எனக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக இப்படி வச்சு கும்பிட்றது. எனக்கு பெருசாக எந்த ஒரு விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே வந்து கிடையாது, இதுதான் கும்பிடணும் அதுதான் கும்பிடணும்னு சொல்லிட்டு. கடவுள்னால் என்னங்க, எல்லாமே ஒன்று தானே, நம்மளா உருவாக்குனது தான் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடவுளுமே வந்து ஒன்று தான். அதனால் இப்படி வச்சு கும்பிட்றது பிடிச்சதுனால நாங்கள் இப்படி வச்சு கும்பிட்டுட்ருக்கோம். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இந்த மாதிரி மூணு சாமியுமே ஒன்றா இருக்க மாதிரி வச்சு கும்பிட்றீங்கன்னு சொல்லி என் கூட மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு எல்லா மதம் எல்லா சாமி எல்லாமே ஒன்று தான். நம்ம சாமிக்கிட்ட வந்து பூவெல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வந்துட்டு இங்கே நடுவில் நம்மளுக்கு ஹைட்டு வந்து பத்தாது அப்படின்னோடனே அவங்கள வந்து பூ வைக்க சொல்லியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து போய் சாமி கும்பிட வேண்டியதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்பு வந்து இன்னும் தாளிக்கல. ஏன்னா சாமி கும்பிடும்போது தாளிச்சு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் தாளிக்கல. ஸோ அதை நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி காக்கா கொண்டு போய் நம்ம சாப்பாடு வச்சுட்டு வந்துடலாம்.
பிளேட்டில் வச்சு வை. காக்கான்னு கத்த வேண்டிய தேவையில்லை போல.
நம்ம வச்ச உடனே பார்த்தீங்கன்னா காக்கா வந்து சாப்பிட்ருச்சு. ஸோ பயங்கர ஹாப்பி நாங்கள்.
ஸோ கைஸ், இப்படி தான் எங்களுக்கு பொங்கல் நல்லா போச்சு. பொங்கல் முடிஞ்சு ரொம்ப நாள் கழித்து வீடியோ வருதுன்னு நினைப்பீங்க. பாப்பா இருக்கனால எடிட்டிங் லேட் ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
பாய்.